Hello guys, welcome to K R N Gamer Boys. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Indian bikes டிரைவிங் three D. இப்போ வாங்க நம்ம அப்படியே கேமுக்குள்ளே போயிடலாம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியன் பைக்ஸோட சேலஞ்சஸ். இப்போ நம்ம கேம் போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மறக்காமல் அந்த லைக்கி சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம மெகா ரேம்பில் இருக்கோம். நம்மளுக்கு ஒரு பைக் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வெடிச்சிருங்க. இப்போ நாம் என்ன இடத்துக்கு போக போகிறோம் தெரியுமா? என்னன்னா நாம் நம்ம த்ரீ தௌசண்ட் போட்டு நம்ம கவாசாக்கி பைக் எடுக்க போகிறோங்க. நம்ம கவா பைக் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் வீடியோக்கு டிஸ்டர்பாக இருக்காதான். இப்போ இது வந்து ரெண்டு ரெண்டு இதாக குதிக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்கனால அது எங்கே அடிச்சு உள்ள போகுதுன்னு தெரியல. ஐயையோ, கீழே விழுந்து வேஸ்டட் ஆயிடுச்சு. ஐயா, நம்ம திருப்பி அந்த மெகா ரேம்பை முடிக்க மூடக்கூடாதுங்க கைஸ். நம்ம இதில் போனால் தான் நம்ம நம்ம டேங்கரில் போகலாம். டேங்கரோட நம்பர் ஃபோர் தௌசண்டா? ஓ இல்லை, ஆ ரெண்டும் அடிச்சிருச்சு. அது வந்து ஃபோர் ஃபோர் ஃபோர்னு நினைக்கிறேன் கைஸ். என்னோட கோ பைக் அது. ஐயோ, திருப்பி வேஸ்டடு. நம்ம இனிமேல் இந்த மெகா ரேம்ப் வேண்டாம் கைஸ். இப்போ நம்ம அடுத்தது ஃபன் ட்ராக் போகலாம். இப்போ வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். அங்கே இருக்குது நம்ம ட்ரெயின். நீங்கள் எதுக்குள்ளே போகணுன்னா ஃபஸ்ட்டு செல்ஃபோனுக்குள்ளே போயிட்டு அந்த அது என்னமோ அந்த இது மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போனீங்கன்னா இன்ஜின் அமுத்தி ஃபார்வேர்டு அமுத்துனீங்கன்னா அந்த ரயில் மூவ் ஆகும். அந்த ட்ரெயின் வரப்போ அந்த இன்ஜின் ஃபார்வேர்டு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா தான் அது வரும்.
வருதான்னு தெரியலையே. நம்ம ஒரு பைக் எடுத்துட்டு போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம மாதம் இப்போ நம்ம பைக்கில் போயிட்டுருக்கோம். நம்ம இந்த பைக் எங்கே விட்டுலாம்? நம்ம இந்த பைக்கு நம்ம நாமளே ட்ரெயினில் ஏறி ஆக்டிவேட் பண்ணலாம். ஏன்னா இது ஒன்று கொஞ்சம் ஓல்டு மாடல் ட்ரெயின், கொஞ்சம் மக்கடு பண்ணா தான். என்ன உள்ளே இருக்கிற ட்ரெயினோட ஹார்னை பார்த்தீங்களா கைஸ்? நம்ம ஊர் ட்ரெயின் இருக்கிறதுலே பெரிய ட்ரெயினுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம ட்ரெயின் போயிட்டுருக்கு. ட்ரெயின் போக போக அங்கே ஃபன் ட்ராக் இருக்குது. நம்ம இங்கே மட்டும் இங்கே ஓரமாக நிறுத்தி சும்மா மாதம் கெத்தாக இருந்ததா. இப்போ நம்ம ட்ரெயினை ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்தணும். இப்போ நம்ம ரிவர்ஸ் போகணும். இப்போ நம்ம ரிவர்ஸ் போகலாம். இங்கே நம்ம ஸ்டாப் பண்ணோம். இல்லை, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாம் நம்ம. ஆ லைட்டாக முன்னாடி வந்து நிறுத்திடலாம். இப்போ நம்ம இந்த ட்ரெயின் விட்டு இறங்கிடலாம். இப்போ நம்ம இந்த ட்ரெயினில் என்ன பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம இப்போ இதில் மேலே ஏறணும். இப்போ இந்த ட்ரெயின் மேலே ஏறினா நம்ம சாவோம். அது இது மித்தா ஃபேக்டர் நம்ம பார்த்துடலாம். நம்ம இப்போ இந்த ட்ரெயின் மேலே ஏறினா நம்ம செத்துருவோம். குதிக்க வர முடியலையேங்க. ஐயோ குதிச்சு குதிச்சிரு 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 குதிச்சிரு. அப்போ பின்னாடி குதிச்சு பார்க்கலாம். இன்னும் எங்கேயுமே குதிக்க முடியல. ஃபஸ்ட்டு இது மித்தா ஃபேக்டா இல்லைன்னா நம்ம இங்கே இந்த சைடு இந்த சைடு வந்து இந்த ட்ரெயினோட பொட்டியில் ஏற முடியுதான்னு பார்க்கணும். ஏய் எப்படிடா இங்கெல்லாம் ஏறுறீங்க ஞானிங்களா? சரி, நம்ம இப்போ இந்த ஸ்டிக்கி பாம் இருக்குல்ல, ஒவ்வொரு கண்டெய்னர்லேயும் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு போட்டு விட்டு. ஏ எப்படி கைஸ், நம்ம அந்த சைடு தானே இந்த ட்ரெயினுக்கு. நம்ம இப்போ இங்கே வந்துட்டோம். போதும், இத்தனை ஸ்டிக்கி பாம் போதும். இப்போ நம்ம இதை அஜயில போய் ஆக்டிவேட் அதை கொடுத்தா போவேன். இப்போ இந்த ட்ரெயினை லைட்டாக நம்ம ஃபோன்லேருந்தே மூவ் பண்ணால் இப்போ நம்ம சரி நம்ம இந்த லெவல் முடிச்சாச்சா? நெக்ஸ்ட்டு நம்ம வெளியே வந்து சேலஞ்சு போய் நம்ம ஜுராசிக் பார்க் போகலாம். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே ஜுராசிக் பார்க்கில் இருக்கோம். இப்போ சுற்றி என்ன டைனோசர் வேணா வரலாம். நம்ம த்ரீ ஃபோர் போட்டு container four zero four zero போட்டு நம்ம டேங்கர் எடுத்து எந்த இது வந்தாலும் நம்மள. இப்போ நம்ம கிளம்பலாம். இங்கே இருக்கிறதெல்லாம் நார்மல் தரமான டைனோசரு. ஆனால் நம்ம வந்து திருப்பி நம்ம வேஸ்டட் ஆயிரும்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி குண்டு சுடுவாங்க. லாரி எங்க காணுமே? ஆ கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். தூக்கி சொல்ல வழியை தர. என்னடா போக மாட்டேங்குது. நாம் இதுக்குள்ள நம்ம லாரியை கொண்டு போய் ஏண்டா இதுக்குள்ள நம்ம வரோம். சரி, நம்ம நம்ம lorry number zero one two one two தானே வரும். ஆ அதே தான் கைஸ். இப்போ நான் ஐயோ போக மாட்டேது. நான் எப்படி எப்படியோ கொண்டு போகிறேன், போக மாட்டேங்குது. பார்த்தீங்களா, போவே இல்லை. வாங்க, நானும் எதுக்குடா இது பண்ணேன் அப்படின்னு நான் இறங்கிட்டேன். நான் இந்த லாரியிலே தான் நான் போவேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டேன்ல, அதை நான் மறந்து போயிட்டேன். அதனால் நம்ம இப்படி ரைட் கொடுத்து இது வேற கேப்பில் திருப்பாது. ஆ உள்ளே வந்துருச்சு. ம் இப்போ நம்ம உள்ளார வந்துட்டாச்சு. இப்போ இந்த கதவு சாத்தவே சாத்தாது. நாம் இப்போ இதில் என்ன வேணால் விட்டுறலாம். இப்போ நம்ம இன்னும் இந்த ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம டைனோசர் தேடி ஒரு வேட்டையில் ஹெலிகாப்டரில் கிளம்பிட்டோம். இந்த டைனோசர் எக்கி ஒரு வாயை பிடிச்சுன்னா நம்ம ஹெலிகாப்டர் காலி ஆயிடும். நம்ம இப்போ இந்த டைனோசர் வேறு எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியலையே. நம்ம நிறுத்தின கார் இங்கே இருக்கு பாருங்க. இதுதான் சென்டர் ஆஃப் பேஸ். நம்ம நிறைய கார் நிறுத்துறோமே.
ஆ தெரியுதா? இப்போ நம்ம பா பக்கத்துல இருக்கிறது டீரக்ஸ் இருக்கும் கைஸ். என்னடா இங்கே தான் இருந்தது டீரக்ஸ். யாரா ரோலெக்ஸ் மாதிரி டீரக்ஸ் நெக்ஸ்ட் வந்திருக்கான். ஏ தைரியம் தான் முன்னாடி வர்றாடே. ஏ டீரக்ஸ் குட்டி ஆ இருக்கா இருக்கா பார்த்தீங்களா? நாக்கு தொங்க போட்டு வரேன். ஏ டீரக்ஸ், நான் யாருன்னு தெரியுதா? ஐயோ அது எங்கே இருக்கா நாங்கள் பார்த்தீங்களா நம்ம தலை மட்டும் சுத்துது. சரி, நான் இப்போ டீரக்ஸை காமிச்சிட்டேன். இப்போ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். அடுத்தது நம்ம ஜாமி மோடு. இப்போ நம்ம ஜாமி மோடில் வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்புவோம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்ச்சுனர் எடுத்துக்கலாம். வெளியே போகணும் ஃபஸ்ட்டு அதுக்கு. ம் பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ச்சுனர் எடுக்கணும் கைஸ். அதோட நம்பர் வந்து ஒன் ஜீரோ ஜீரோ ஜீரோ. இப்போ கால் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஃபார்ச்சுனர் நிற்கும். அது பிளாக் கலரில் மாற்றுங்க. அது பிளாக் கலரில் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஒயிட் கலர் எந்த கலர் வேணால் வச்சுக்கலாம், உங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம ரிவர்ஸ் எடுத்து நம்ம இப்படியே ரிவர்ஸ் எடுத்து ஃபார்ச்சுனர் நான் எதுக்கு எடுத்தேன்னு தெரியுமா? ஏன்னா இது ரொம்ப பெரிய வண்டி, அதனால நம்ம ஈஸியாக இது ஜாம்பிஸ்லேருந்து எஸ்கேப் ஆகலாம். இந்த லாரி டேங்கர்லாம் எடுத்தால் அது டேங்கர் மாதிரி வெடிக்குதுங்க. இது ஃபாஸ்ட்டாக போகிற வண்டி, அதனால தான் இது இருக்கு. பைக்கில் போனால் ஒரே கலர் தெரியும். இப்போ இது பொறுத்த வரைக்கும் பாருங்க, இதுவே பேங்க்லாம் தூக்கிட்டு போகும். ஈராக்கத்தில் அந்த மாதிரி பேங்க் வந்துட்டு டோர் திறந்துருச்சு. வேற என்னென்னு தெரியல. அந்த டோர் பிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ம் அவ்வளோதான். நம்ம பீச் பக்கத்தால் போகணும். நம்ம ஜாம்பிஸ் இருக்கிற வாய்ப்பு இல்லை. பீச் பக்கத்தால் போகணும். அதுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒரு இது இருக்கும். இங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணாலும் நிற்காதீங்க, நின்னீங்கன்னா நீங்களே ஜாம்பிக்கு பலியாயிருவீங்க. இல்லை, அங்கே ஒரு வழி இருக்குங்க. இந்த வழியில நம்ம எஸ்கேப் ஆகலாம். எனக்கே கண்ணை கடிக்குது. இந்த வழியில் நம்ம ஜாக்கிரதையாக போகணும். ஆனால் வந்து நம்ம பீச் கிட்ட சொன்ன மாதிரி ஜாம்பி இல்லை. அதனால் இங்கே நிறுத்தி நம்ம கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம். இங்கே நிறுத்திக்கலாம் கைஸ். ஏய் பிரேக் பிடிக்குமா? நிறுத்தி பீச். சரி, நம்ம இப்போ ஜாம்பிட்டு எஸ்கேப் ஆயாச்சு. இப்போ அடுத்த சேலஞ்ச் போகலாம். ஏலியன்னு இப்போ வந்திருக்கிறது புது சேலஞ்சு. இப்போ நம்ம போகலாமா? பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு ஏலியன் ஷிப் வரும், இங்கே ஒரு ஏலியன் ஷிப் வரும். அங்கேருந்து ஏலியன் பாய்ஸ் தடுதக்க தடுதக்கன்னு ஓடி வருவானுங்க. ஏ எங்கடா இருக்கீங்க? தா வரானுங்க பார்த்தீங்களா? ஐயோ துரத்துறானுங்க. ஐயோ நம்ம இப்போ ஒரு நாளும் உண்டு. இது வேறு ஒர்க் ஆக மாட்டேங்குது, இது ஒர்க் ஆகவும் மாட்டேங்குது. ஃபோன் வேறு பார்த்தீங்களா? ஐயோ பக்கத்தில் என்ன போடு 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 சாவுங்கடா. எல்லாத்தையும் ஹெட்ஷாட் போட்டாச்சுங்க கைஸ். இப்போ அடுத்தது எவன்டா வரீங்க, வாங்கடா டே. இப்போ இது ரெண்டும் முட்டிக்கிற மாதிரி போகும், ஆனால் முட்டாது. ஆ இன்னும் ஒரு கேங்கே வருது. நீங்களாம் போடா. போ சாவு சாவு. ஐயோ எனக்கு வேறு பிளட்டு கம்மியாக தானே இருக்குது, போங்கடா. அவ்வளோதாங்க, நாம் இருக்கிற எல்லா டாஸ்கையும் முடிச்சாச்சு. நம்ம ஏலியன் இருந்து பலியாயாச்சு. நாம் அடுத்த தடவை நாம் வேறு கேமில் சந்திக்கலாம். அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய். என்னடா பாய் பாய் சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? Bye bye.